ஸ்ரீமதி ராமானுஜய நமஹா. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாலய பக்ஷம். ஒரு பக்ஷம் அப்படின்னா பதினஞ்சு நாள். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்சத்தில் வந்து முன்னோர்களுக்காக தர்ப்பணம் பண்ணணும். இதை தான் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எப்போலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமை முதல் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமை வரை இந்த மகாலய பட்சமானது ஆரம்பிக்குது. நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மகாலய பட்சம் அப்படின்னா ஒரு நாள் தான், அந்த அமாவாசை அன்னைக்கு மட்டும் போய் திதி கொடுத்தா போதும் அப்படின்னு நம்மெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இறந்த முன்னோர்களுக்காக இந்த பதினைந்து நாட்களுமே நம்ம வந்து தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு வேதங்களும் புராணங்களும் சொல்லியிருக்கு. அதே மாதிரி நம்ம என்னென்னா காய்கறிலாம் சேர்த்துக்கணும், எப்படி தர்ப்பணம் பண்ணணும், பாசி பருப்பில் தான் சாம்பார், வெங்காயம் பூண்டு போட்டு சமைக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறையா வழிமுறைகள் இருக்குது. இந்த தர்ப்பணம் எப்படி பண்ணணும், எப்பப்போ பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தர்ப்பணம் செய்கிறது. அதாவது தர்ப்பணம் செய்யும் நபர் யாராக இருந்தாலுமே, அதாவது முன்பாகவே அந்த மாதத்திலிருந்து நடைபெறும் எந்த ஒரு பூஜை, எந்த ஒரு ஹோமங்கள், எந்த ஒரு நிகழ்ச்சியிலுமே நம்ம பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணக்கூடாது, கோவிலுக்கு போகக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, டெய்லியும் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு முன்னோர்கள் நினச்சி வேண்டிட்டு தர்ப்பணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தீபம் ஏற்றணும் வீட்டிலேயே. முன்னோர்கள் வழிபாடு மிகவும் சிறந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள் அன்னைக்கு பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் செய்து முடிக்கிற வரைக்கும், அதான் தெய்வ படங்கள் வீட்டுக்கு சம்மந்தமான பூஜைகள்லாம் நிறுத்திட்டு முதல்ல நம்ம முன்னோர்களை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டிலேயே நம்ம விளக்கேற்றி பூஜை பண்ணுறது எல்லாமே செய்யணும். அடுத்தது சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கும் இந்த நாள் தான் அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அன்னைக்கு வந்து பித்திருக்களுக்கு வந்து பசியும் தாகமும் அதிகமாக ஏற்படும் அப்படின்னு தர்மசாஸ்திரங்கள் வந்து நிறைய கூறுகின்றன. அதனால் அமாவாசை திதி அன்னைக்கு ஒவ்வொரு வீட்டு வாசல்லையுமே அந்த வீட்டு பித்ருக்கள் வந்து நின்று நம்ம கொடுக்கக்கூடிய இந்த தரப்படும் தர் தர்ப்பணமான அந்த எள் கலந்த தண்ணீரை வந்து பெற்றுக்கொள்வதற்காக காத்து கொண்டிருப்பாங்க அப்படின்னு நம்பப்படுகிறது. அன்றைய தினம் வந்து வீட்டில் வந்து நம்ம தர்ப்பணம் செய்து அவர்களுக்கு வந்து எள் கலந்த தண்ணீரை வந்து தரலை அப்படின்னா அவர்கள் வந்து ஏமாற்றமடைந்து வருத்தப்பட்டு கோபத்தோடு செல்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஒரு சில பித்தர்கள் நமக்கு சாபம் கூட தந்துவிட்டு சொல் செல்கிறாங்க அப்படின்னு நம் கூறப்படுகின்றது. ஒரு வருடத்தில் வந்து பித்தர்கள் வந்து தர்ப்பணம் வந்து கண்டிப்பாக அந்த மகாலய பட்சத்தில் ஒரு வருடத்தில் ஒரு நாளாவது பண்ணணும். மொத்தம் வந்து பார்த்திங்களா, அதாவது மொத்தம் ஒரு வருஷத்தில் தொண்ணூற்றி ஆறு நாட்கள் நம்ம செய்யணும். அட்லீஸ்ட் இந்த மகாலய பட்சத்தில் இந்த பதினைந்து நாள் இல்லைன்னா மகாலய பட்ச அந்த அமாவாசை அன்னைக்காவது நம்ம முன்னோர்களை வழிபடுறது ரொம்ப விசேஷம். ஒருவருடைய தனது தாய் தந்தைக்கு வந்து சிரார்த்தம் செய்யாமல் எனக்கு எந்த பூஜை செஞ்சாலும் நான் ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்னு விஷ்ணு வந் விஷ்ணுவும் சிவனும் வந்து கூறியுள்ளனர். நமது பித்திருக்களிடத்தில் வந்து சிரார்த்தத்தை வந்து ரொம்ப ஸ்ரத்தையாக நம்ம பண்ணணும். ஏதோ கடமைக்கு பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லி பண்ணக்கூடாது. நம்ம ஸ்ரத்தையாக பண்ணோன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக நமக்கு கைகூடும். ஒரே நாளில் வந்து நிறையா பேர் அன்றைக்கி வந்து பித்திருகளுக்கு வந்து பூஜை பண்ணுறாங்க. அப்போ வந்து தனித்தனியாக பல பேர் வந்து சிரார்த்தம் செய்யும்போது இந்த சிரார்த்த உணவு வந்து அவங்களுக்கு போய் வந்து நல்ல முறையில் போய் சேருதா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் ஏற்படுது. இதை வந்து நம்ம இதுக்காக தான் நம்ம வந்து மறைந்த முன்னோர்களுடைய கோத்திரம் என்ன, கோத்திரம் என்ன, வம்சம், அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. இதனால் வந்து ஒருவருக்கு கொண்டு தர்ப்பணமானது அவர்களுக்கு சரியான முறையில் போய் சென்றடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மகாலயபட்சம் பதினைந்து நாட்களுக்குமே இந்த பித்ருக்களுக்கு வந்து தாகமும் பசியும் மிக மிக அதிகமாக இருக்கும். அதனால் அவர்களுடைய அருளை பெற வேண்டும். அந்த பதினஞ்சு நாட்களுமே உறவினர்கள் இறந்து விட்டாலோ இல்லை நாம் வந்து சிரார்த்தம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சாஸ்திரம் கூறுது. ஆனால் அதுக்கப்புறம் கட்டாயமாக நாம் செய்யணும். வீட்டுக்கு வெளியில் இந்த பதினைந்து நாட்களுமே கோலம் போடக்கூடாது. தாய் தந்தை இல்லாதவர்கள் வீட்டுக்கு வெளியில் கோலம் போடக்கூடாது. முன்னோர்கள் வந்து வசிப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அந்த காலத்தெல்லாம் உரல், அம்மிக்கல், ஆட்டாங்கல், பகவத்கீதை புக்கு, முறம் செய்யப்பட்ட கோடைகள், இந்த மாதிரி நிறையா பொருட்கள் வாங்கி வச்சுருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா முன்னோர்கள் அதில் தங்கியிருந்து நமக்கு பதினைந்து நாட்களுமே ஆசீர்வதிப்பார்கள் அப்படிங்கிறதா ஐதீகம். மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பித்ரு வர்க்கத்தை வந்து மூணு விதமாக பிரிக்கிறாங்க. பித்ரு வர்க்கம், மாத்ரு வர்க்கம், பித்ருகாரிண வர்க்கம் அப்படின்னு மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது அப்பா வகையை சார்ந்த பித்ருகள் வந்து பித்ரு வர்க்கம் அப்படிங்கிறாங்க. அம்மா வகையை சார்ந்த பித்ருகள் வந்து மாத்ரு வர்க்கம் அப்படிங்கிறாங்க. இந்த சித்தப்பா, மாமா, குரு, நண்பர்கள் இவங்கெல்லாம் வந்து காருணிக வர்க்கம் அப்படிங்கிறாங்க. இவர்களை வந்து நினைவு கூறி தர்ப்பணங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக செய்யணும். நமக்காக எத்தனையோ கஷ்டங்கள்லாம் தாங்கி நம்மளுக்காக நமக்காக உழைச்சி நமக்கு உயிர் கொடுத்தவங்களுக்காக இந்த அமாவாசை இந்த பித்ருகள் நாள்லையாவது வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போடாமல் நம்ம சாப்பிட்ணும். படையலுக்கே பார்த்தீங்களா பாசிப்பருப்பு தான், பாசிப்பருப்பு உப்பு தான் வைக்கணும் நைவேத்தியம். சாஸ்திரத்துப்படி சிரார்த்த காரியங்கள் வந்து செய்பவங்க வந்து இந்த திருமணம் விழாக்கள்லாம் மற்ற வீடுகள்லாம் வந்து உணவு நம்ம சாப்பிடக்கூடாது. இந்த துவாதசி திதி வந்து பன்னிரெண்டாம் திதி, பன்னிரெண்டாம் நாள் பன்னிரெண்டாம் திதி வரும். இது வந்து பித்ரு பூஜை வந்து செய்பவர்கள் வந்து சொர்ண லாபம் பெறுவார்கள் அப்படின்னு புராணங்கள் கூறுது. தாய் தந்தை இறந்த திதிகளை மட்டும் நாம் வந்து நினைவு கொண்டு நம்ம தர்ப்பண காரியங்கள் நிறைய பேர் செய்கிறோம். இது போதும், ஒரு வருஷத்தில் ஒரு நாள் நம்ம அப்பா அம்மா இறந்த திதி மட்டும் தெரிஞ்சால் போதும், அன்னைக்கு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சில பேர் நினைக்கிறோம். ஆனால் ஆனால் குடும்பத்தில் இறந்த முன்னோர்கள் அனைவரையுமே நம்ம நினைவு கூர்ந்து தர்ப்பண காரியங்கள் செய்ய வேணும். அதுதான் சிறப்பானது, முழு பலனையுமே நமக்கு வந்து தரும். குடும்பத்தில் வந்து இந்த சந்நியாசம் வாங்கி சென்றவர்களுக்கு இந்த துவாதசி திதி அன்னைக்கு மகாலய சிரார்த்தம் செய்வது ரொம்ப முக்கியம். கோவில்கள், குளங்கள், கடல்கள் போன்ற இடங்களில் வந்து செய்யப்படக்கூடிய தர்ப்பணங்களுக்கு மிகவும் சக்தி அதிகம். காசி, ராமேஸ்வரம், திருவாலங்காடு, திருவள்ளூர், திருமையம், அரண்மனைப்பட்டி, திருவிடைமருதூர், திருநள்ளாறு ஆகிய இடங்களில் தர்ப்பணம் செய்வதற்கு மிகவும் சிறந்தது. அடுத்தது திலபுரி என்னும் ஊரிலிருந்து திருவாரூர் பூந்தோட்டம் இடையில வந்து உள்ளது. இங்கே வந்து தர்ப்பணம் செய்து மிகவும் சிறப்பு. ராமரும் லக்ஷ்மணரும் தம் தந்தையான தசரத மகாராஜாவிற்கு தர்ப்பணம் செய்கிறாங்க அப்படின்னு குறிப்பிடத்தக்கது. மகாலய மகாலய அமாவாசையில் பித்ருகளை வந்து வழிபடாவிட்டால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகுதல், நோய், வறுமை போன்றவை ஏற்படும் அப்படின்னு கருட புராணம் கூறியுள்ளது. இந்த சூசைட் பண்ணிக்கிறவங்க, தற்கொலை பண்ணிக்கிறவங்க, இவங்களுடைய ஆத்மாக்கள்லாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கும். அவர்களுக்குரிய தர்ப்பணங்கள் செய்யும்போது அந்த ஆன்மாக்கள் வந்து விஷ்ணுவின் ஆசியை பெற வழிவகை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாலய அமாவாசை தினத்தன்று மறைந்த முன்னோர்களின் படங்களுக்கு துளசி மாலை அணிவிப்பது ரொம்ப நல்லது. பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். மகாலய அமாவாசை தினத்தன்று பசுவுக்கு கீரை கொடுத்தால் அது மறைந்த முன்னோர்கள் தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு அவர்கள் மரபில் எடுத்தார்ந்தும் மறுபிறவி எடுத்திருந்தாலும் போய் உரிய பலன்களை நமக்கு கொடுக்கும். மகாலய அமாவாசை அன்று எக்காரணம் கொண்டும் நமது முன்னோர்கள், இறந்த முன்னோர்களை திட்டவோ விமர்சனம் செய்யவோ கண்டிப்பாக கூடாது. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகள் மற்றும் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டியிருந்தால் எள்ளுடன் அக்ஷதையும் சேர்த்து கொள்ள வேண்டும். தர்ப்பணத்தை எப்போதுமே கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் கொடுக்க வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்த நீரை மற்றவர் கால்களில் மிதிக்கும்படி கொட்டக்கூடாது. அதனால்தான் குளங்களில், ஆறுகளில், நீர்நிலைகளில் விட வேண்டும். பிண்டத்தையும் எள் கலந்த நீரையும் அதில் உள்ள மீன்கள் சாப்பிட்டு முன்னோர்கள் ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும். பசுமாட்டிற்கு கொடுக்கக்கூடிய அகத்திக்கீரை வாழைப்பழம் மூலமாகவோ எள்ளு எள் பிண்டத்தை நீரில் கலக்கும்போது மீனாகவோ நமது முன் காகத்தில் வைக்கும் சாதத்தின் மூலியமாகவோ நமது முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவார்கள். மகாலய அமாவாசை தினத்தன்று புனித நதிகளில் நீராடுவது நல்லது. அப்போது இரு கைகளாலும் நீரை எடுத்து அர்க்யம் விட வேண்டும்.